திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூலதேவநாயனார் அருளிச் செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். இன்று பாடல் நூற்றி பத்தொன்பது. திருமூலதேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. அறிவு ஐம்புலனுடனே நான்றது ஆகி நெறி அறியாது உற்ற நீர் ஆழம் போல அறிவு அறிவுள்ளே அழிந்தது போல குறி அறிவிப்பான் குருபரன் ஆமே. குருபரன் எப்பொழுதும் நமக்கு நல்வழியையே காட்டுவான். உயிர்களின் சிற்றறிவு அவர்களின் ஐந்து பொறிகளின், ஐந்து பொறிகள் என்றால் கண், காது, மூக்கு, வாய், உடல் ஆகியவற்றின் வழியே கிடைத்து உணர்வுகளிலேயே, அதாவது பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், தொடுதல் லயித்திருந்து பேரறிவை அறியாமல் அழிந்து போகின்றது. ஆற்றின் ஆழம் தெரியாமல் நீரில் இறங்கி மூழ்கியவர்கள் போல உயிர்களும் உலக இன்பங்களில் மூழ்கி தங்களின் பிறவியை கடத்துகிறார்கள். இவர்களின் சிற்றறிவுக்குள்ளே பேரறிவு ஞானம் இருப்பதையும் அதை அறிந்தால் உண்மை பொருளை உணர்ந்து பந்த பாச உலக பிணைப்புகளை அறுத்து இறைவனை அடைய முடியும் என்பதையும் பரம்பொருள் இறைவன் குருவாக வந்து குறிப்பில் உணர்த்துவான். எப்பொழுதுமே இறைவன் நமக்கு உணர்த்தினால் மட்டுமே நம்மால் உணர முடியும். ஒருவன் ஆழம் தெரியாமல் வெள்ளத்தில் சிக்கி தவிப்பதைப் போல நம்முடைய அறிவு ஐம்புலன்களில் சிக்கிக்கொண்டு மயங்கி நிற்கிறது. நம்முடைய குருநாதராகிய சிவபெருமான் நமக்கு தெளிவான வழியை காட்டுவான். அப்போது நம்முடைய சிற்றறிவு பேரறிவுடன் சென்று கலந்தது போல ஆகும். நமது அறிவு சிற்றறிவு, இறைவனின் அறிவு பேரறிவு என்கிறார் திருமூலதேவ நாயனார். பரன் என்பதற்கு பொருள் சுகத்தை அளிப்பவர் என்று பொருள். இந்த மூவாயிரம் திருமந்திரத்தினையும் ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். எம் பெருமானின் திருவருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிலைத்து நிற்கட்டும். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.